தலைப்பு வந்து ஆனந்தம், வேற ஒண்ணுமே இல்லை. தலைப்பு ஆனந்தம். என்ன விஷயம் என்றால், யோகிட்ட நான் பார்த்தது ஆனந்தம். யோகி சதா அந்த சச்சிதானந்தத்தை அப்படி இருந்தார். வந்தவர்களுக்கு அந்த ஆனந்தத்தை அவர் கொடுத்தார். அவ்வளவுதான். நீங்க அந்த யோகியுடைய வீடியோக்களை பார்க்கும்போது அந்த சிரிப்பு உங்களை கவர்ந்து, அது கொஞ்சம் பார்க்க பார்க்க நமக்கே அந்த ஆனந்தம் அவர்கிட்ட அப்படி கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஆகி. இதுதான் சுவாமி காரணம் இல்லாமல் சிரிப்பு. இது இளையராஜாவுடைய ஒரு பாட்டு உண்டு, ராஜாவின் ரமண மாலையில, காரணம் இன்றி கண்ணீர் வரும். இந்த காரணம் எல்லாம் உன் புத்தி. இந்த காரணம் இன்மைதான் ஞானம். நம்ம எப்படின்னா நம்ம இன்டலெக்டா தான் வேலை செய்யணும். நம்முடைய மனித இயல்பு எப்படின்னா, நம்ம மூளை வந்து ஒரு வகையில் ஒரு ரோபோ இயந்திரம். நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம்டு வேலை தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ரோபோவா தான் இயங்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்லை. இயற்கை ஒன்று அப்படி படைக்கல. இயற்கை ஒரு எப்படி படைச்சிருக்கிறான்? சுதந்திரமானவனாக அந்தந்த கணத்தில் பிறந்து அந்தந்த கணத்தில் மறைந்து அடுத்த கணத்தில் புதிதாக பிறப்பவனாக. நம்ம எல்லோரும் ஒவ்வொரு கணத்திலையும் பிறக்கணும். சயின்ஸா சொல்றேன், உங்க ஒவ்வொரு உடம்புலையும் ஒரு செகண்ட்ல 1000 செல் அழியுது, 1000 புது செல் வருது. இதைத்தான் இவங்க சொன்னாங்க, ஒரு நதியில் ஒரு முறை தான் குளிக்க முடியும். ஏன்னா நேற்றோட நதி போயிட்டுது, இப்ப இன்னைக்கு குளிக்கிறது அடுத்த நதி. நீங்க காவிரியில ஒரு நேரம் தான் குளிக்க முடியும். நீங்க குளிச்ச காவிரி தண்ணி போயிட்டுது, அடுத்த நாள் வர்றது அடுத்த தண்ணி. எனவேதான் இந்த சென் இதில் சொல்லுவாங்க, ஒரு நதியில் ஒரு முறை தான் குளிக்க முடியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் நீங்க நம்மளும் கண்டினியூஸாக மாறிக்கிட்டே இருக்கும். உங்க உடம்புல அட்டிய டைம் பார்த்தீங்கன்னா 1000 செல் அழிஞ்சிட்டு 1000 செல் புதுசாக வருது. இதுல நான் யார்? அழிஞ்ச செல்லா புதுசாக வந்த செல்லா? எதுலையும் நான் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா புதிதாக வந்த செல் நாளைக்கு அழியும், அடுத்த நாள் புதிய செல். அப்ப நான் என்ன எங்கேயும் கொண்டு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால நான் என்ன பண்றேன், கணம் கணம் பிறந்து கணம் கணம் இறந்து கொண்டிருக்கிறேன். அதான் ஞானி எப்பவும் எவர் ஃப்ரெஷ்ஷாக. எங்கள் வீட்டில் உத்தம் சிங்னு ஒரு ஞானி 7 ஆண்டு காலம் எங்கள் பகுதியில் வட்டார எங்கள் வீட்டுக்கு உரிமையோடு வருவார். ஒரு அவதூதர். அவர் குளிச்சதே கிடையாது, பல் துலக்கிறது கிடையாது, சாப்பிட்றதும் கிடையாது, எப்போதான் சாப்பிடுவார், ஆடைகள் மாற்றுறது இல்லை, அப்படிதான். ஆனால் எப்போ பார்த்தாலும் அப்படி சச்சிதானந்த கடல்ல மிதந்துட்டு இருப்பார். என்னுடைய இனிய நண்பர். என் மடியில் அவர் கிடக்க, அவர் மடியில் நான் கிடக்க, இப்படி 7 ஆண்டுகள் கடந்து சென்றது. அது பகவான் எனக்கு தந்த பிச்சை. 1000 புத்தகங்களில் படிக்க முடியாததை ஒரு அவதூதனோடு வாழ்ந்து கற்றுக்கொள்கிறார். புத்தகங்களில் ஞானம் கிடைக்காது. அதனால யோகி ஒரு அவதூதரே எனக்கு கொடுத்தார், நீ அவரோட வாழ்ந்து பாரு. அந்த ஞானி எனக்கு உணர்த்தினார். எந்த கண்டிஷன் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருந்தார். ஏன்னா அவருக்கு இடம் கிடையாது, வீடு கிடையாது, ஆடை இருந்தா போடுவார், இல்லாட்டாலே இருப்பார், எங்கேயும் இருப்பார். ஆனால் எப்பவும் ஆனந்தத்தில் இருப்பார். நான் பார்த்தாங்க எந்த நமக்கு ஆனந்தத்துக்கு நிறைய கண்டிஷன் வேண்டியிருக்கு. ஏசி வேண்டியிருக்கு, ஃபேன் விட்டு 4 அடி தள்ளிட்டா கொஞ்சம் குளிர்ந்தது, கொஞ்சம் அங்கே இருக்கலாம்னு தோணுது. அப்ப நமக்கு எல்லாமே ப்ரீ கண்டிஷன் தான் இருக்கு. ஆனால் அவங்க அன்கண்டிஷனலாக இருந்தாங்க.
அந்த புறத்தே இருக்கிற எந்த விஷயமும் உன்னை தீர்மானிக்க கூடாது. நீ அகத்தில் இருக்க வேண்டும். அகத்தின் மையத்தில் இருந்தால் நீ ஆனந்தமாகவே இருப்பாய். இந்த குழந்தைகள் முதல்ல 9 மாசம் அருமை சார். அது வந்து வாழ்க்கையே பிறந்தது அசிங்கம். முதல்ல 9 மாசம் குழந்தைகள்லாம் என்ன பசிச்சாலும் அவ்வளவுதான். வயிறு நிறைஞ்சிட்டா சிரிக்கும், ஆனந்தமாக இருக்கும், கையை தூக்கி போடும், காலை தூக்கி போடும். அப்ப அது வந்து வேற பெரிய உணர்வுகள் எதுவும் இல்லை. ரொம்ப இயற்கையினுடைய அப்படியே நேரடி பிறவியா இருக்குது குழந்தை. அப்ப அந்த 9 மாதம் வரை அந்த குழந்தை வந்து தெய்வத்துக்கு நிகர். எனக்கு இவருடைய சிந்துடைய குழந்தை என் கூட இருந்தான், என் ஃப்ரெண்டு ஸ்வீடனுக்கு என் ஒய்ஃபு பல்ல அடிபட்டு கூட எனக்கு மறந்து போச்சு. ஒரு முக்கால் மணி நேரம் அவனை கொஞ்சிக்கிட்டு அவன் கூட விளையாடிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அப்போ செல்லமாக பல்ல அடிப்பட்டதெல்லாம் மறந்து போச்சு. எனக்கு சிந்துவினுடைய பையனோடு நான் பரிமாறி அந்த 45 நிமிடங்கள் மிக துலிப் கார்டனில் போய் பார்த்த விட அவன் ரொம்ப அழகாக இருந்தான். துலிப் கார்டனுடைய ஃப்ளவர்ஸ் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அது மாதிரி அந்த பையன் 9 மாதம் அந்த பையன் எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தான். நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஈஸியாக மிங்கிளாகும். அதனால ஜீசஸ் சொல்வார், குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் சொல்வார். பின்னாடி பெரியவங்கெல்லாம் வந்த பிறகு குழந்தைகளை என் அருகில் வரவிடுங்கள்னு சொல்லுவார். ஏன்னா ஒரு குழந்தைகிட்ட நீங்கள் தெய்வத்தை தரிசிக்கணும். குழந்தைகிட்ட நீங்கள் தெய்வத்தை தரிசிக்க முடியும். யோகி தெய்வ குழந்தையாக இருந்தார். அதான் பகவான். ஏன்னா நம்முடைய இயல்பு ஆனந்தம் தான். பின்னாடி நமக்கு அந்த சோக்காடு அறிவு, அறிவு ஞானம் இல்லை, அறிவு வளர வளர காரண காரியங்களை கற்பிதம் பண்ணிட்டு நம்ம துயரங்களை எல்லாம் தேடி தேடி எடுக்கிறோம். நமக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆகிடும். நம்ம என்னால ரெஸ்ட்லெஸ் ஆகணும்? ப்ராப்ளம் இல்லைன்னா. அதனால ரெஸ்ட்லெஸ் ஆகியே ப்ராப்ளங்களை தேடுறோம். அதாவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு முறை கவலைப்பட்டால் அதில் நியாயம் இருக்கு. ஆனால் அப்படி கிடையாது, ரூம் போட்டு கவலைப்படுவோம். அது தீர்ந்தாலும் விட மாட்டோம். அப்படி நான் நினைச்ச மாதிரி தீரலையே, அது இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு, அதுக்கு உட்காந்து திருப்பி 2 நாள் ரூம் போட்டு வந்துடுவோம். இதெல்லாம் விட்டுருங்க தயவு செய்து. இந்த மனநிலையெல்லாம் கடந்து செல்லும். ஆன்மீகங்கிறது அந்த விஷயம். அந்தந்த கணம் வாழ்க்கை பிறந்து பிறந்து போயிட்டு இருக்கு. இல்லை, எதை பிடிச்சிட்டா நீ அழுதுட்டு இருக்கிற? எல்லாம் இதுவும் கடந்து போகும். அந்த பதத்தினுடைய அர்த்தம் இதுவும் கடந்து போகும். இங்க எதுவுமே நிலை இல்லை சார். ஒன்றே ஒன்று அங்கே நிலையா இருக்கு. எதுவும் நிலை இல்லை என்கின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நிலையா இருக்கு. அதை புரிந்து கொள்வதுதான் ஆன்மீகம். அதனால எல்லாம் வரலாம். சாமி, everything is a passing. Yogi Ramsuratkumar ஒரு அன்பர் வரார் நாகர்கோவில். அவரும் யோகியும் ஒரே ஏஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான். சாமி எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக கூட அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் வரும்போது அவர் அவருடைய குடும்பத்தில் இருக்கிற கவலை எல்லாம் சொல்லும்போது அவர் 75 வயசு, எல்லா கவலைகளையும் சொல்றார். என்கிட்ட இதை அவரை சொல்லும்போது 80 வயசு. ஒரு 5 வருஷம் முன்னாடி யோகியை பார்க்க போனேன், தனியாக போனேன். ஏன்னா என் குடும்பத்தில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஃபேமிலியில், இது கூட்டத்தோடு போனால் சொல்ல முடியாது சொல்லி சாமி தனியாக பார்த்தோம். என்ன அவர் பேர் வந்து சதாசிவம். சாமி ஆல்வேஸ் அப்படின்னு சொல்றாரு. சதா சிவம் இங்கிலீஷ்ல என்னது? ஆல்வேஸ். சுவாமி நல்லா ஜோக் அடிப்பார். ஆல்வேஸ் சதாசிவம் ஆல்வேஸ் அப்படின்னு சொல்றாரு. வந்து உட்கார்ந்த உடனே 2 பேரும் சிகரெட் அடிப்பாங்க. சதாசிவம் give me cigarette.
நீ அந்த அன்பு ஞானிட்ட எப்படி வாங்கி தெரியுமா? உடனே அவர் எடுத்து கொடுப்பார். சாமி நம்ம பிராண்ட் வேற, பரவாயில்லை சதாசிவம், நம்ம பிராண்ட் உங்க பிராண்டை கொடுத்தாங்க குடிப்போம். அவர் குடிக்கிற சிகரெட் பேரு பாசிங் ஷோ. பழைய ஆளுக்கு தெரியும், பாசிங் ஷோன்ற காலத்துல ஒரு சிகரெட் உண்டு, புரியுதா? பழைய ஆளுக்கு தெரியும் அந்த பாசிங் ஷோ சிகரெட் ஞாபகம் வந்துடும். எனக்கு அதான் சிஸ்டர்ஸ் எல்லாம் வர அதான் பாப்புலர். அப்போ அந்த பாசிங் ஷோ சிகரெட் வச்சுட்டு சாமியும் பாசிங் ஷோ சிகரெட் வாங்கி குடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் பாசிங் சாமி யூஸ் பண்ணது பொதுவாக இந்த பிராண்டு. ஆமாம், ரொம்ப காட்டமான சிகரெட் அதான் சாமி குடிப்பார். அன்னைக்கு அந்த பாசிங் ஷோ வச்சு இவர் இவருடைய குடும்ப கவலையெல்லாம் எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு, ஓ அது மாதிரி இருக்கா சதாசிவம் எல்லாம் சொல்லிட்டு, what is the brand of your cigarette அப்படின்னு கேட்குறாங்க. It is a passing Sadasivam, everything is a passing. சரியா? சிகரெட் பண்ணி கை கொடுத்தார். முடிஞ்சு. என் முகத்தில் அச்சமாக இருந்தது. எல்லா கவலைகளும் பாசிங் ஷோ தான். அது ஒன்றும் நிரந்தரமா இருக்காதுமா. நல்லா புரிஞ்சுமா. துயரம் வரும் போகும், அதே மாதிரி இன்பமும் வரும் போகும். இதை புரிஞ்சுக்கணும். நம்ம மனசு இன்பத்தை பிடிச்சி வச்சுக்கணும்னு நினைக்குது, துன்பத்தை வரவே விடாம தடுக்குதுன்னு நினைக்குது. இதுதான் தப்பு. ரெண்டும் வரும் போகும். ஏன்னா வரும் போகும் கடந்து சென்றுட்டே இருக்கும். இது இல்லை, நீ இதால பாதிக்கப்படாத ஒரு இடத்துல நீ இருக்கணும். அப்பதான் நீ உன்னை இயல்பை உணரணும். நாம வந்து ஆனந்தம், சத் சித் ஆனந்தம். நம்ம இந்திய ஆன்மீகம் என்ன சொல்லுது? நம்ம எல்லாருமே சச்சிதானந்த சொல்லுவோம். இறைவன் மட்டும் இல்லை சார், இங்கதான் ஒரு பியூட்டி இருக்கு சார். ஆத்மான்னு சொல்லுவோம். இதை ஜீவாத்மா சொன்னா அது பரமாத்மா. ரெண்டு ஆத்மா தான். இது ஜீவனோடு இருப்பதால் ஜீவாத்மா, இது ஜீவத்தன்மை கலைந்து விட்டால் இது பரமாத்மா. ரெண்டு ஒண்ணுதான், ரெண்டு ஆத்மா ஒண்ணுதான். கடவுளும் மனிதன் ஒண்ணு. தத்துவமசி, நீயே அது, இரண்டற்றது. அகம் பிரம்மாஸ்மி. வேற எந்த நாட்டிலையும் இந்த இவ்வளவு ஒரு அகண்ட பார்வை இல்லை. நீயே அது. நீ கடவுள் கடவுள் சொல்றீங்க, கடவுள் அங்கதான் நீ இருக்கிற. கடவுள் எங்கேயோலாம் இல்லை, இங்கதான் இருக்கிற. உன்னுள்ளேயே உன் கடவுள் இருக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி, பிரம்மம் உன்னுள்ளேயே இருக்கு, நீயே அது. இவ்வளவு இவ்வளவு தைரியமா சொன்ன ஒரு நாடு பாரத நாடு. கடவுளை எங்கே வானத்தை தூக்கி வச்சு இங்கே கூட சொல்லலை, நீ தான்டா அது. அப்படியே சொல்ல, அதாவது சுட்ட சட்டி கரிச்சுவை அறியுமோன்னு நம்ம சித்தர்கள் பாடலையா? சிவன் உள்ள இருந்து என்ன வெளியே என்ன மூணு மூணு மந்திரம் சொல்லி கிணி கிணின்னு மணி அடிச்சிட்டு இருக்காரு. சிவங்கராடா இருக்கான், இங்க பாருடா சிவத்தனா சிவவாக்கியம் கூட அடி அடி நடிச்சாரு எல்லாருக்கும். இந்த நட்ட கல்லு பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி கரிச்சுவை அறியுமோ. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கை. சித்தர்கள் எப்படி சொன்னாங்க? நம்ம கும்பிடுறது வந்து நட்ட கல்லுன்னு சொன்னாங்க. இது நாத்தியம் அக்பர் தான் எங்க ஆளு. சித்தர்கள் சொன்னாங்க, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கை. அந்த சிவன் கலடா இருக்கிறான், இங்கேயா இருக்கிறான், இங்க பாருடாங்க.
இந்த தைரியம், இந்த குரல், இது பாரத நாட்டினுடைய சொத்து. அந்த பாரம்பரியம் தான் நம்முடைய உண்மையான பாரம்பரியம். கீதையிலும் கண்ணன் அப்படித்தான் சொல்றான். இதெல்லாம் பாசிங் சூடா, இதெல்லாம் தூக்கி தூர போடு. நம்ம எங்க இருக்கிறோம் கேட்டா நம்முடைய இயல்பு ஆனந்தம், சத் சித் ஆனந்தம். நல்ல தயவு பண்ணி கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து யோசிக்கணும். நம்ம ஆனந்தத்தில் தான் இருக்கணும். நம்ம அதை விட்டு விலகி போயிட்டு துயரங்களெல்லாம் தேடி தேடி போய் கட்டி பிடிச்சி துயரங்களை வச்சு உறவாடிட்டு இருக்கோம். அப்படி இல்லை. இந்த துயரம் இல்லைன்னா அங்கே மேலே இருக்கும், ஆனந்தம் தான் இருக்கு. துயரம் தான் வந்து போற விஷயம், ஆனந்தம் ஒன்ற பெர்மனண்டா இருக்கிற விஷயம் ஆனந்தம் தான். துயரம் பிரச்சனைகள் வருகின்றன போகின்றன, நீ எப்போதுமே அந்த ஆனந்தத்தில் தான் இருக்கிற. ஞானிகள் அதில் இருந்தாங்க, அதில் லயிச்சு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த தெளிவு பிறந்துச்சு. அப்ப அவங்களுக்கு கவலையே இல்லை, எல்லாம் கடந்து போகுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க எதை பத்தி ஓரி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் விஷயம். அப்ப அந்த ஆனந்தம் என்பதுதான் நம்முடைய இயல்பு. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும், உங்களுக்கு பிடிச்ச செல்லமாக பிடிச்சது என்னமா, ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க.
காஜு கட்லி.
காஜி கட்லி செல்லமாக்கு பெரிய உயிர். எனக்கு திருநெல்வேலி அல்வா பெரிய உயிர். எனக்கு திருநெல்வேலி அல்வா ஒரு 100 கிராம் அப்படி சாப்பிட்டாச்சுன்னா உலகமே பிரம்மம், பிரம்மமே அல்வா மயம் சொல்லுவேன். ஏன்னா எங்க திருநெல்வேலி நாக்கு அந்த அல்வாவுக்கு பழகி. எங்க திருநெல்வேலி அல்வா ஒரு சுட சுட ஒரு வாடையில அப்படி வழுக்கி விடுற அல்வாவை அப்படியே உட்கார்ந்து சாப்பிட்டா தேவாமிர்தம் அதுதான். உலகமே அப்ப எனக்கு சொர்க்கமா இருக்கும். அப்ப என்ன நடக்குது தெரியுமா? அந்த அல்வால இல்லை ஆனந்தம். இந்த அல்வா உள்ள போன நேரம் நான் என்னை இழந்து இருக்கிறேன், அந்த இடத்துல ஆனந்தம் தான் இருக்கு. இந்த குழந்தைக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் சாப்பிட்ட அப்படின்னு அந்த ஒரு கடத்தை என்ன தெரியுமா? நீ இல்லை, இந்த ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்கிறே, நீ இல்லை, நீ வெளியே போயிட்ட. அப்ப அங்க என்ன இருக்கு? ஆனந்தம் இருக்கு. இப்ப என்ன குழப்பம்னா, உன்னோட ஆல்ரெடி இந்த ஆனந்தம் இருக்கு. இந்த அல்வா அந்த ஆனந்தத்துடைய தள்ளி விடுது, அவ்வளவுதான். என்ன இந்த அல்வால ஆனந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அல்வால இல்லை, இந்த ஐஸ்கிரீம்ல இல்லை, உனக்குள்ள ஆனந்தம் இருக்கு. அதை பல்வேறு விஷயங்கள் மூடிக்கிட்டு இருக்கு. நீ உனக்கு வேண்டியது கிடைச்ச உடனே நீ என்ன பண்ற? இதெல்லாம் விலகிறது. நீ ஒரு சுயத்துக்குள்ள அப்படியே இருக்கு. உன் சுயம்தான் ஆனந்தமா இருக்கு. அப்பப்ப இது விலகுது, அப்பப்ப நான் ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த புறத்தே இருக்கிற விஷயம் தான் எனக்கு ஆனந்தம் இல்லை. அப்படி இல்லடா, இது உனக்கு பிடிச்ச விஷயம் கிடைச்ச உடனே உன் மனசு அப்படி கொஞ்சம் விலகுது. இந்த மனசுல எனக்கு அதாவது உடனே பராண்டிக்கிட்டே இருக்கு. உனக்கு பிடித்த விஷயம் கிடைச்ச உடனே என்ன ஆகுது? இந்த மனம் சந்தோஷம் அடையுது. அது சந்தோஷத்தை அது பிடிச்ச விஷயம் சந்தோஷத்தை இல்லை, பிடிச்சது கிடைச்ச உடனே மனம் ரிலாக்ஸ் ஆயிடுது. மனம் ரிலாக்ஸ் ஆயிட்டு அது என்ன ஆகுது? மனமற்ற இடம், அது ஆனந்தம். அதெல்லாம் விஷயம். மனோநாசம், மனோ நிகிரகம். ரமணருடைய பாஷையில சொன்னா மனோநாசம், மனோ நிகிரகம். எண்ணங்களை விட்டால், மனதை வேறறுத்தால் மிச்சம் என்னடா இருக்கு? ஆனந்தம் தான். எனவே நீங்களாம் already realise. Yogi Ramsuratkumar you are realise soul. நமக்கு சிரிப்பா இருக்கும், நம்ம அல்லோல பட்டுட்டு இருப்போம். You are realise soul. இது எல்லாருமே ஆத்மா தான் சார், எல்லாரும் விடுதலை பெற்றவர்கள் தான். நீங்க உணராம இருக்கிறீங்க, அவர் உணர்ந்து இருக்கிறார். அதுதான் அந்த கீதையில 4ஆம் அத்தியாயத்துல அர்ஜுனன் சொல்றான், அர்ஜுனா நீ நானும் திரும்ப திரும்ப சந்திச்சுட்டு இருக்கிறோம், உனக்கு தெரியாது எனக்கு தெரியும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
நீ சூரியனுக்கு உபதேசித்தாய்ன்னு சொல்கிறா, எப்பா நீ இப்பதானே பிறந்திருக்க, சூரியன் நமக்கெல்லாம் முந்தி எவ்வளோ காலத்துக்கு முன்னாடியே இருக்கிறான், நீ சூரியனுக்கு இந்த யோகத்தை உபதேசித்தேன்னு சொல்றியா, இது பொய்யிலான்னு அர்ஜுனன் கேட்குறான். இல்லைப்பா, நம்ம இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கிறோம், நம்ம திரும்ப திரும்ப சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். பட் உனக்கு அது தெரியலை, எனக்கு அது தெரிகிறதுன்னு சொன்னார் கண்ணன் ஸ்ரீகிருஷ்ணன். இதுதான் யோகின்னு சொன்னார். Again and again we are meeting. திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சு சார். இந்த உடல் வந்து கீதை அழகா சொல்லும், ஒரு பழுதடைந்த சட்டையை நாம் மாற்றுவது போல ஆத்மா அந்த சட்டையை அடிக்கடி மாற்றுது. நீங்க இப்போ வந்தீங்க, அதுக்கு முன்னாடியே இருந்திருப்பீங்க. என்னுடைய மகன்கிட்ட யோகி சொன்ன வார்த்தை, இந்த பிச்சைக்காரர் உங்களுக்கு தெரியுதான்னு கேட்டேன். என் மகன் ஒரு 7ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை அப்படி எப்படி புரிஞ்சுட்டு ஒரு கேள்வி கேட்டார், இந்த பிச்சைக்காரர் உங்களுக்கு தெரியுதான்னு கேட்டார். என்ன டீப் கொஸ்டின் தெரியுமா? தெரியுதானா நம்ம ஏன் பல தடவை மீட் பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்கா கேட்கறது. ஒரு குழந்தைகிட்ட சுவாமி உறவாடுற வார்த்தை, இந்த பிச்சைக்காரர் உங்களுக்கு தெரியுதான்னு. அந்த வார்த்தை எங்கேருந்து வரும்? நம்ம ஏற்கனவே நம்ம பல முறை சந்திச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா என்ன? அப்போ இந்த பிச்சைக்காரரை உங்களுக்கு தெரியுதான்னு ஒரு குழந்தையை பார்த்து கேட்கறது. That means அந்த குழந்தையினுடைய பல ஜென்மங்களை ஊடுருவி யோகி பார்க்கிறார். பல ஜென்மங்களுக்கு முன்னு நீயும் நானும் சந்தித்திருக்கிறோம், மீண்டும் இந்த ஜென்மத்தில் நாம சந்திக்கிறோம். இந்த பிச்சைக்காரர் உங்களுக்கு தெரியுதா? இதுதான் இடங்க. இப்ப நம்ம யாரும் மரிப்பதில்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம எப்பவுமே இருக்கிறோம், சட்டையை மாத்திக்கிட்டு இருக்கோம். மோகன் தான் என்ன பேரு, மோகன் குமார் இப்ப பேரு, அடுத்த தடவை வேற வேற ஏதாவது இன்னொரு குமாரை நாம் பிறப்பீங்க, அவ்வளவுதான் விஷயம். நேம் மாறும், அட்ரஸ் மாறும், எல்லாம் மாறும், உள்ள இருக்கிறவன் மாறவே மாட்டான். அது மட்டும் சொல்லுவேன். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா அடியனுடைய ஒரு அனுபவத்தை நான் அவங்கள்ட்ட பேசியிருந்தேன். நான் 94ல ஒரு ஓஷோ கேம்ப் திருநெல்வேலியில் அட்டன் பண்ணேன். அங்கே ஒரு தியானம் சொல்லிக் கொடுத்தாங்க, அப்பதான் சொல்லிக் கொடுத்தாங்க. அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே ஃபாலோ பண்ணி நான் உட்கார்ந்தேன். 20 நிமிஷம் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் எந்திரிச்சு போயிட்டாங்க. நான் அதிலே உட்காந்துருக்கிறேன், எந்திரிக்கவே இல்லை, அப்படியே நான் உட்காந்துருக்கிறேன். எல்லாரும் போறாங்க, எனக்கு என்ன தெரியல, நான் அழகா அவங்க சொல்லிக் கொடுத்த இடத்துல நான் அமைதியாக உட்காந்துருக்கேன். அப்போ அந்த எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த மோகன் அவர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. நான் கண்டுபிடிக்கிற அவர் காத்துருக்காரு. ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு, ஒன்றும் நான் கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல. ஒன்றும் ஒரு லைட்டெல்லாம் போட்டு விடுறாரு, ஒரு டிஸ்டர்பன்ஸை லைட்டாக கிரியேட் பண்ணுறாரு. அப்போ ஸ்லோவலி நான் கண்ணை வச்சோன்னே அப்படி கையை பிடிச்சி கூப்பிட்டு வரேன். ஸோ நான் மற்றவங்களாம் சாப்பிட அனுப்பிட்டார். என் கூட தியானம் பண்ணவங்களாம் அடுத்த செஷன் சாப்பாடு செஷன் போயிட்டாங்க. இவர் வெயிட் பண்ணி என்னை கூப்பிட்றாரு, நீங்கள் எத்தனை வருஷமாக தியானம் பண்ணிக்கிறீங்க? நான் இப்போ தான் பண்ணேன்னு சொன்னேன். உண்மையில் அந்த ஜென்மால நான் கம்யூனிஸ்ட், 16 ஆண்டு காலம் இறை நம்பிக்கை இல்லாதவன். எனக்கு தியானம் பற்றி தெரியும், தியானம்லாம் நான் பண்ணது கிடையாது. நான் இப்போ தான் பண்ணேன்னு சொன்னேன். அவர் அப்படி உங்கள் திருச்சியை சேர்ந்தவர், நான் கையை பிடிச்சி என்ன அப்படின்னு சொன்னார். இல்லை, you are right அப்படின்னு சொன்னார். பல ஜென்மங்களாக பண்ண தியானம் இந்த ஜென்மால இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. நல்லா சொல்கிறேங்க, நீங்கள் தியானம் பண்ணி யோகம் பண்ணி ஒரு இடத்த அடைஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் இறந்தால் அடுத்த ஜென்மாவில் விட்ட இடத்துல இருந்து தான் தொடங்குவீங்க, திரும்பி ஏலேருந்து ஆரம்பிக்க வேண்டாம். இது ஒரு ஃபேக்ட். இந்த ஜென்மால எம்முக்கு என்னுக்கு வந்துட்டீங்கன்னா அடுத்த ஜென்மா திரும்பி ஏலேருந்து ஆரம்பிக்க வேண்டாம், அடுத்த ஜென்மா நீங்கள் ஓலேருந்து ஆரம்பிக்கணும். இது ஒரு உண்மை. உங்களுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கும். நம்ம எல்லாம் ஏற்கனவே இருந்தவர்கள், இப்போது இருக்கிறோம், நாளையும் இருப்போம். நல்லா புரிஞ்சுங்க, நாம் அழிவற்றவர்கள்.
அதான் நம்முடைய இந்து சமயத்தினுடைய குரல், நம்முடைய வேதாந்தத்தினுடைய குரல், பாரதத்தினுடைய தனித்துவமான குரல், நீ அழிவற்றவன். இதுதான் நம்முடைய பெருமிதமான. நாம் அழிவற்றவர்கள். நாம இருந்துகிட்டே இருக்கிறோம், ஏற்கனவே இருந்தோம், இன்னைக்கு இருக்கிறோம், நாளையும் இருப்போம். இதுதான் உண்மைங்க. இதான் this is the fact. நம்முடைய சொரூபம் ஆனந்தம், நம்முடைய இருப்பு நிரந்தரம், நம்ம எல்லாம் ஏகம், ஏகன் அநேகன், ஏகமாகவும் இருப்போம் அநேகனாகவும் இருப்போம். இதை அறிவதுதான் ஆன்மீகம். இதை தருபவர் தான் யோகி. இந்த இடத்துக்குடைய நகர்த்தி செல்பவர் தான் யோகி. இப்ப நம்முடைய சொரூபமான ஆனந்தத்தை நாம் அறிய வேண்டும். அதை அறிதல் அல்ல, அதை உணர்தல், அதை அனுபவித்தல். திரும்பி சொல்றேன், இந்த இன்டலெக்டுக்கு போகாதீங்க. இது வந்து ஒரு இதுதான் உங்களை வந்து பெரிய தொல்லைகளுக்கு உள்ளாக்குது. இதை கொஞ்சம் கலட்டி வைங்க. இந்த டாப் கலண்டா கூட நல்லது. டாப் கலண்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு டாப் கலர்றது ரொம்ப நல்லது. டாப்பை கலட்டி வச்சிருங்க. டாப்பை கழட்டி வச்சிட்டீங்கன்னா மிச்சம் ஆனந்தம் தான் இருக்கும். அழகா இருக்கும், அருமையா இருக்கலாம், சுகமா இருக்கலாம், நோ ப்ராப்ளம் அட்டா. எல்லா ப்ராப்ளமும் உங்களுடைய இன்டலெக்ட்ல இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய தடை. உங்க எண்ண உலகத்துல தான் உங்களுடைய எல்லா பிரச்சனையும் இருக்கு. அதை வழியை விட்டுட்டீங்கன்னா, அதை கடந்துட்டீங்கன்னா, இது நான் அல்ல, அது ஓடி. ஆக்சுவலி என்ன கிடைச்சுன்னா, எண்ணங்கள் நீங்கள் அல்ல சார், எண்ணங்கள் வந்து செல்பவை. நீ எண்ணங்களோட உங்களை ஐடென்டிஃபை பண்றது அப்ப எண்ணங்கள் வரும் போகும். அது ஒரு சுவாமி ஒருத்தர் கேட்டாங்க, சுவாமி நாமம் சொல்லும்போது மனசு ஒன்றவே மாட்டேங்குது. இது நம்ம எல்லாருக்கும் கேட்கணும். நான் நாமம் சொல்றேன், ஆனா கொஞ்ச நாளைக்கு வாய் தான் மெக்கானிக்கலாக நாமம் சொல்லுது, மனசு எல்லா சினிமாவும் போய் பார்த்து வந்துடுது, ரிலீஸ் ஆகும் அப்புறம் ட்ரைலர் எல்லாம் பார்த்து வருது. ஸோ மனசு ரெஸ்டே எடுக்க மாட்டேங்குது. ஆனால் வாய் நாம சொல்லுது, சாமி அது பிரச்சனை இல்லை சாமி, அது அது வேலையை பார்க்கட்டும், நம்ம நாம சொல்லுவோம். இப்போ சாமி என்ன சொல்றாரு, மனம் நீ இல்லடா, மனசுனா ஓடத்தாண்ட செய்யும். ஓடக்கூடிய இந்த பிள்ளைங்களை பிடிச்சி கட்டி வைக்க முடியுமா? பிள்ளைன்னா விளையாடும், பிள்ளைன்னா மடியில இருக்காது, ஓடி போயிடும். அதான் பிள்ளை. நம்ம பிடிச்சி அமுக்கி வச்சு அதை ட்ரெயினை பண்ணி நம்ம குழந்தைகள் வந்து கொல்லுறோம். குழந்தையை குழந்தையாக இருக்க அனுமதி. அது இப்போ விளையாடாம என்ன 27 வயசுல ஓடி ஆடும். இப்போதான் மடியில இருக்கும், இறங்கி ஓடும், திருப்பி வரும். அது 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 அதனுடைய காலத்தை அனுபவிக்க விடுங்க. இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா, நம்ம ஆக்சுவலாக என்ன கேட்டாச்சுன்னா, எண்ணங்கள் நம்முடைய விஷயங்களே அல்ல. எண்ணங்கள் உங்களை வச்சு உங்க முன்ன ஓடிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குது. எண்ணங்களுக்கும் உங்களுக்கும் டையப்பே கிடையாது. நீங்க அந்த எண்ணத்தை தூக்கி நான் தான், நான் தான், நான் உங்களுக்கு குழப்பத்தை எல்லாம் நான் தான், எல்லாமே நான் தான், நான் தான் செய்கிறேன், நான் தான் செஞ்சேன், நான் இதை பண்ணிட்டேன், நான் அதை பண்ணிட்டேன். இந்த நான் தான் பெரிய இடம். இந்த நானை கழட்டி விட்டேன்னு வைங்க, சுகமாக இருக்கலாம். சார் எல்லாம் ஒழுங்காக நடக்கும் சார், நீங்கள் தான் இடைஞ்சல் பண்ணுறீங்க. இந்த உலகம் நல்லா தான் சார் இருக்கு, எல்லாமே நல்லா தான் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் அதில் புகுந்து என்னெல்லாம பண்ண பார்க்குறீங்க பாருங்க, அதுதான் சார் பிரச்சனை. நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்தீங்கன்னா எல்லாம் தன்னை போல தானாக நடக்கும், தானாக வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து வரும்போது வரும், வர்ற அன்னைக்கு போயிட்டே இருக்கும், எல்லாமே எனக்கு வரும். இந்த வேர்ல்டு is, சாமி சொல்றாரு, எவ்ரி திங் is perfect. யோகியுடைய வார்த்தை, everything is perfect. Father's work is always perfect.
எல்லாம் ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட். அதாவது here, now, today, tomorrow, எல்லாம் present, past, future, everything is my father. அதாவது நம்மளை வீட்டுக்கூடயே 7 வருஷம் வாழ வச்சார்ல, அப்போ நமக்கு நல்லா இருக்கு. ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி ஒரு 3 வருஷம் போனோம்னா வாழ்க்கையே மாயம்னு தெரியும். அப்போ 7 வருஷம் புருஷன் பஞ்சாதி ஒரே இடத்துல வாழ வச்சாரு, அது நமக்கு பெருசா தெரியல. இப்போ 3 வருஷம் தள்ளி விட்டாரு, இவரெல்லாம் ஒரு ஆளா இவர் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், இது நாயாப்பையா அலைய விடுறாரு. அட பாவி, 7 வருஷம் உங்களை ஒன்னா வச்சாருன்னா அதுக்கு நன்றி சொல்றேன். 3 வருஷம் அலைய விட்டாருன்னு அது 7 வருஷம் இதான மெஜாரிட்டி. மொத்தம் ஒரு 10 ஆண்டு மன வாழ்க்கையில 7 வருஷம் ஒன்னா இருந்தால் 3 வருஷம் டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஓகே, அப்போ ஒரு மேத்தமெட்டிக்ஸ் போட்டு பாருங்க, 7:3. அப்போ அது நல்ல விஷயம் தானே. நீ இந்த 7 விட்டுட்டு 3 காண்டி உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சு 3 நீ ஏழாக்கிடுவ. நீ 3 மனசுல பிராண்டி பிராண்டி 3 ஏழாக்கிடுவ. தயவு செய்து இந்த ஆட்டிடியூட்லாம் விட்டு வெளியே வரும். There is no problem at all. Problem is your creation of your mind own. You are creating your own hell. You are in paradise only. <laughs> Hell கிடையாது sir. You are creating your hell. Paradise பண்ணுறாரு. எனக்கெல்லாம் அப்படிதான் தெரியும். பேரடைஸ் தான். ஏன்னா எப்படியாவது ஒரு காஃபி கிடைச்சது. 10 மணிக்கு கிளம்பும்போது காஃபி வந்து வேணாம் வேண்டாம், எப்படி மராய சுற்றி போனாலும் அது ஓப்பனிங் ஒரு காஃபி கண்டிப்பாக கிடைச்சிடும். அதனால கவிதா காஃபி தருவாங்க, நீ பயப்படவே வேண்டாம். கவிதா கார் எடுறோம், 5 நிமிஷம் வேஸ்ட், கார் எடு, திருச்சியில் போய் காஃபி சாப்பிட்டு. இது எப்படின்னா அப்படி பகவான் நம்மளை கவனி 1 ஹவருக்கு ஒரு காஃபி தந்து சாப்பிடுறேன். இல்லை திடீர்னு ரெண்டாவது ரவுண்டு கொண்டு விஜயபாஸ் கொண்டு கொடுத்துட்டாரு. அப்போ சாமி தாயினும் சால பரிந்து அன்பு. நான் ஒரு கதை மட்டும் சுவாரஸ்யமாக சொல்லி முடிக்கிறேன். நான் ஒரு கட்டத்தில் என்ன நினச்சேன், நான் ரொம்ப காஃபிக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த 97 98 நான் நிறைய டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்தேன். சுவாமி, நான் 3 நாள் காஃபியே சாப்பிடாமல் இருக்க போகிறேன், என்னுடைய விரதம். உண்மையிலே அது என்ன பண்ண, வீட்டில் இருந்தால் செல்லமானும் வீக்கு, அவளுக்கு அப்படி எனக்கு கொடுத்தேன், அவளுக்கு அவளுக்கு போய் எனக்கு எடுத்துருவான். வீட்டை விட்டு வெளியே போயிடும். காஃபி இல்லாமல் 3 தினங்கள் இருக்கணும், 72 ஹவர்ஸ் காஃபி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி எங்கே போனேன், அத்திரி மலைக்கு போனேன். எங்கள் அம்பாசமுத்திரத்தில் சிவசைலம் இடத்துல ஒரு மலை இருக்குது. அத்திரியை அனுஷியை தவம் பண்ண மலை. அங்கே ஒரு மலை இருக்குது, அங்கே ஒரு சிவன் இருக்குது, காட்டு சிவன். அங்கே போய் உட்கார்ந்து போனால் அங்கே ஒரே ஒரு மூப்பனார் மட்டும் பூஜை பண்ணுவார். அவர் நம்ம ஃப்ரெண்டு. நம்மளும் அவங்க காஃபி மருந்துக்கும் கிடைக்காது. மலை மேலே எவன் உனக்கு பால் கொண்டாரா காஃபி கொண்டாரா சொல்லிட்டு சந்தோஷமா போய் கடைசியாக அம்பாசமுத்திரம் பஸ் ஸ்டாண்ட் ஒரு coffee குடிச்சிட்டு tata good bye 3 days கழிச்சு நான் காஃபி குடிச்சு ஷாங்குடான்னு சொல்லி ஏன் நாக்க நானே ஏசிக்கிட்டு போயிட்டேன். போய் அங்கே போய் உட்காந்தாச்சு. உட்காந்தாச்சு, ஒரு 12 மணி ஆகுது. ஒரு 10 மணிக்கு நான் ரீச் ஆகி பண்ணிட்டேன். ஆனால் அப்படி ஒரு டெம்டேஷன் வந்து இப்போ ஆஃபீஸ்னால் இப்போ கேண்டீனில் போய் முதல்ல டீ குடிச்சிருப்போம். அந்த ஹியூமன் மைண்டு ஏ மாட்டிக்கிட்ட சங்கர் இனி உன்னை எவன்டாங்க கேண்டீனு எவன்டா காஃபி தர போகிறான்னு உட்காந்து நான் ஒரு அரவிந்தருடைய ஒரு புத்தகத்தை வாசிச்சிருக்கேன். ஆனால் அரவிந்தரை விட காஃபி சிந்தனை தான் வந்துக்கிட்டே இருக்கு. You will not believe, 5 minutes ஆகல ஒருத்தன் அப்படியே வரான், சாமி காஃபி குடிக்கணும்.
என்னடா கேட்டால் ஒரு டம்ளர்ல காப்பி கொண்டு வரான். யாரு தாங்க? சார், சாமி நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன், மூப்பனார் சாமி சொன்னாங்க இங்கே காப்பி குடிப்பேனா. அப்படியா, சரிப்பா பரவாயில்ல, இது பகவானே தவிர காப்பி குடிச்சிட்டான். அப்பா, 12 மணிக்கு காப்பி தின்றாரு சாமி. சரிப்பா சரி, இது ஒரு ஆக்சிடென்டலாக ஒரு காப்பி வந்திருக்கு, சரி இதை குடிச்சிருவோம். இது குடிச்சு முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு. அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டா மத்தியானம் 3 மணி திருப்பி அந்த புக் எடுத்து அந்த ஒரு அடுத்த படுக்கை ஒரு 3:30 மணி இருக்கும். அதே பையன் அப்படியே நடந்து வந்தான். சாமி காப்பி சொன்னான். யார்? மூப்பனார் சொன்னாங்க, நீங்கள் வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா அடிக்கடி காஃபி சாப்பிடுவேனா? சரி அதான குடிச்சிட்டு அம்மா இது எப்படிங்க? இல்லை சார், நான் 4 பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்திருக்கேன். அங்கே வந்து குளிர்ந்த தண்ணி இருக்கும், அத்திரி தண்ணி. அந்த தண்ணியில் போட்டால் ஃப்ரிட்ஜை விட கூல் வாட்டராக இருக்கும். அவன் ஒரு வரும்போதே ஒரு 6 பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கான். 3 நாள் எனக்கு கணக்கு பண்ணி 6 லிட்டர் பால் வாங்கி கொண்டு அதில் போட்டுருக்கான். நைட் மட்டும் எடுத்து பண்டு காட்டு பன்றி வந்து திருட்டு போயிடும். நைட் மட்டும் ஒரு வாளியில் தண்ணி எடுத்து அதில் போட்டு ரூம் வச்சுக்கணும். இதுதான் என்னுடைய காட்டு வாழ்க்கை. அடுத்த நாள் காலையில் பழையபடி கொண்டு ஊற்றுல போட்டுருக்கோம். பால் ஊற்றுலேயே மிதக்கும் சார். ஊற்று வந்து அவ்வளோ ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கும். You will not believe, 3 நாள் எனக்கு 6 வேளை சாமி காப்பி கொடுத்தார் அந்த மலையில. அப்புறம் தான் சொன்னார், ஏ இந்த வேலைத்தெல்லாம் விடுறேன் காப்பியில். அப்புறம் கொஞ்சம் மாத்தினேன், காஃபி பிரம்ம ரூபேன. கீழே வரும்போது நான் ஒரு புதிய தத்துவத்தை கண்டுபிடிச்சேன், காஃபியும் பிரம்மம். அதை ஏன்டா இருக்கிறாங்க, காஃபி பிரம்மம் காஃபி வடிவில் வருவதாக சொல்லி ஒரு கிளை இறங்க முடியாது. காஃபி பிரம்ம ரூபேன அப்படின்னு சொல்லி சாமி இனிமேல் எந்த அது ஒரு முடிவெடுத்தேன், இனிமேல் எந்த விரதமும் கிடையாது. கூட 2 காஃபி குடிச்சாவது யோகியை பற்றி யோசிப்போம், யோகியை பற்றி பேசுவோம், யோகி நாம சொல்லுவோம், ஆடுவோம் பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்கண்டிஷன் லைஃப், எந்த கண்டிஷனுக்கும் நான் என்னை கட்டுப்படுத்த விரும்பல. I am a free man, சுதந்திரமான மனிதன். நான் விட்டு விடுதலையாகி நிற்பாய் மனமே ஒரு சிட்டுக்குருவி போலன்னு என் பாரதி பாடுவான். விட்டு விடுதலையாகி நிற்பாய் மனமே ஒரு சிட்டுக்குருவி போல. பாரதி எழுதுன இந்த இடத்துக்கு தான் நம்ம நகரணும். இது எல்லாம் நம்ம இங்கே தான் சார். இங்கே ஒரு பெரிய ஃபேக்டரி உட்காந்து அடிச்சு அடிச்சு ஜராசடி தந்துக்கிட்டே இருக்கு. அந்த ப்ராப்ளம் தீர்ந்தா ப்ராப்ளம், அடுத்த ப்ராப்ளம், அதுக்கு அடுத்த ப்ராப்ளம், இப்படி நம்மளை ப்ராப்ளத்துக்குள்ளே போட்டே கொள்றது நம்முடைய மைண்டு தான். விட்டுருங்க, வாழ்க்கை எப்படி வருதோ அதை அப்படியே ஏற்றுட்டு அதோட நகரணும். அதான் sir knack of living, art of living வேற ஒன்றும் இல்லை சார். வாழ்க்கை எப்படி அழைத்து செல்கிறதோ அதன் தோளில் கைப்பட கூட நடக்கக்கூடாது. வாழ்க்கையோடு நீங்கள் டசில் பண்ணாதீங்க, வாழ்க்கையோட நீங்கள் கொஹசிவாக போக பாருங்க. வாழ்க்கையோடு ஏய்ந்து பயணியுங்கள். வாழ்க்கையோடு அது எப்படி அழைச்சி போது அப்படியே அழைச்சி பாருங்க, அது உங்களுக்கு பெர்ஃபெக்டாக தான் கொண்டு போகும். சார் இந்த உலகத்தில் வந்து இந்த மியூட்டேஷன் படிக்கணும். இந்த உலகம் அப்டேட் ஆகிட்டே இருக்குது சார். இயற்கை தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இல்லாட்டா நீங்கள் நானும் இல்லை, இயற்கையை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறனால தான் நாம் அன்னைக்கு இங்கே வந்து இருந்துருக்கோம். அப்போ இந்த அப்டேஷனுங்கிறது தொடர்ந்து இயற்கையில் நிகழ்ந்துட்டே இருக்கு. பெட்டர் பெட்டர் சுவாமி சொன்னார். ஒரு நாள் எழுத்தாளர் ஜெயமோகன் போய் யோகிட்ட உட்கார்ந்து இந்த எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சொல்லி, இந்த உலகமே எனக்கு ஒரு துன்பக்காடாக இருக்குது, எல்லாம் போலிகளாக இருக்கு, எல்லாம் சொல்லி முடிச்சார். சுவாமி அவ்வளோத்தையும் கேட்டது.
ரைட்டர் ஃபாதர் உங்களுக்கு அப்படி அப்படி காட்டுறாரு. இந்த பிச்சைக்காரனுக்கு ஃபாதர் எப்படி காட்டுறாரு தெரியுமா? Goodness leads the whole world. இதை ஜெயமோகன் அவர் எழுதுனார் மாதிரி, goodness leads the whole world, நன்மையே இந்த உலகை நடத்துகிறது. ஜெயமோகன் என்கின்ற ஒரு சின்சியரான ரைட்டர் வாழ்க்கையுடைய எல்லா துயரங்களையும் யோகிட்ட சொல்லி, வாழ்க்கை துன்பமயமாகிவிட்டது, துயரமயமாகிவிட்டது, இன்னைக்கு நாடே கெட்டு போச்சு, சமூகம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய உண்மையான ஆதங்கத்தை வெளிப்படுத்தாரு. அவர் எல்லாத்தையும் சாமி கிட்ட மறுதளிக்கிறது. ஃபாதர் உங்களுக்கு அப்படி காட்டுறாரு. ஃபாதர் இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி காட்டுறாரு தெரியுமா? Goodness leads the whole world. நன்மை தான் இந்த உலகத்தை நடத்துகிறது. எது நடந்தாலும் அது நன்மைக்கு. இப்ப பழைய ஆட்கள் சொல்லுவாங்க, நடப்பதெல்லாம் நாராயணன் செயல். பழைய பெரியவங்க சொல்லுவாங்க, ஏ எல்லாம் நல்லது தான், உலக வீட்டுல ஒரு பெரிய துயரம் கிடையாது, எல்லாம் நல்லது நல்லது தான், விடுப்பா, எல்லாம் நல்லது, நாராயணன் அடிக்கணும், எல்லாம் நல்லது தான் சொல்லுவாங்க. மிக துயரம் நடந்திருக்கு வீட்டுல, பெரிய சிக்கல் வந்திருக்கும். ஆனா பெரியவங்க சொல்றாங்க, விடு விடு, எல்லாம் நன்மைக்கு தான், எல்லாம் நன்மைக்கு, சரியா போ, போ அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய காலத்துல இருந்த ஒரு பெரிய பிலீஃப் நம்மள்ட்ட இருக்கு. அதுதான் சார் ரியல். உங்களை நன்மையை நோக்கி தான் உலகம் நகர்த்துது. எல்லா விஷயமுமே உங்களை நகர்த்துது. இந்த வாழ்க்கை உங்களோட கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கு சார். நீ ஸ்ட்ராங்கா இருக்கியா, வீக்கா இருக்கியா, ஏதோ உனக்கு ஒரு துயரம் கொடுத்தானே தெரியும். நான் தத்துவம்லாம் நல்லா பேசுறேன், எனக்கு ரெண்டு போகிற வழியில் ரெண்டு பிரச்சனை கிடைச்சா நான் பேசுறபடி நான் இருக்கணுங்கிறது எனக்கு ஒரு டெஸ்ட் வரணும். அப்பதான் சில மாதிரி சொல்லுவா, அங்கே பெரிய வியாக்கியானம் பண்ண மாதிரி இருந்து இப்போ இங்கே இப்போ யாரும் பக்கத்தில் ஒருத்தி இருக்காங்களா, அவ அப்பா சாப்பிட்டு விட்டுருவாடா, எந்த பிரச்சனை சொல்றீங்க, இது நடக்க மாட்டேங்க. நான் எது சொல்ல வந்தேன்னா, லைஃப் நம்மளை சோதிக்கும். ஏன்னா லைஃப் வந்து ஈஸி கேக் வாக்கு சொல்லலை. லைஃப் சில ட்ரபிள்ஸ் தரும், லைஃப் உங்களுக்கு சில ட்ரையல்ஸ் தரும். நண்பர்களே உங்கள் முதுகில் குத்துவார்கள். அதை நல்லா புரிஞ்சுங்க. எதிரி யாருமே இல்லை, சொந்தக்காரன் தான் எதிரி. நல்லா புரிஞ்சுங்க. எதிரி பாருங்க, எதிரி பூரா சொந்தத்தெல்லாம் இருப்பான், முதுகில் குத்துறவன் நண்பனா தான் இருப்பான். இதுதான் உலகம். என்ன ரொம்ப க்ளோஸ் இருக்குன்னா நம்மளை காலவாகும், க்ளோஸ் இருக்குன்னா நம்மளை க்ளோஸ் பண்ணும். இது உலக வரலாறு முழுக்க இப்படிதான் இருந்தது. இதுதான் லைஃப் சார். அது எதுக்குன்னா லைஃப் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குது சார். இப்போ உடம்புல நோய் வரணும் சார். நீங்க தான் நோயை கண்டா ஓடுறீங்க. ஒரு விஷயம் தெரியுமா? நோய் வந்தால்தான் உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். இது இயற்கையினுடைய அமைப்பு. உடல்னு இருந்தா ஆரோக்கியம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். ஒரு உடம்புல 10 வருஷமா நோயே வரலைன்னா உடம்பு மோசம் நான் சொல்லுவேன். 10 வருஷத்துல குறைந்தபட்சம் 10 காய்ச்சல், ஒரு 7 இருமல், 3 முறை சளி வர்றதுக்கு இருந்தால் your right, your correct. மனித உடல் இருந்தா அதில் கொஞ்ச நாள் இருமல் வரணும், கொஞ்ச நாள் சளி பிடிக்கணும், ஒரு 2 காய்ச்சலாவது வருஷத்துல வரணும். நான் விளையாட்டு சொல்லலை. இதெல்லாம் வந்தால் தான் your body is in condition அர்த்தம். எல்லாத்தையுமே எதிர்கொள்கிற ஒரு தன்மை உங்களுக்குள்ள வரும். நீங்க அதை கண்டு ஓடுனீங்கன்னா வாழ்க்கையை சந்திங்க சார். வாழ்க்கையை கண்டு ஓடாதீங்க, வாழ்க்கையை சந்தியுங்க. வாழ்க்கை எப்படி வருதோ அதை அப்படி ஏற்றுக்கொள்ளுங்க. வாழ்க்கையோடு நீங்கள் பயணியுங்கள், வாழ்க்கையை அனுபவியுங்கள்.
இப்படி வாழ்ந்தவர் தான். அதனால சாமியார் சொல்ல முடியும், everything is my father, father's work is always perfect. சாமிக்கு கேன்சர் வந்து கண்டுபிடிச்சு சொல்றாரு. சாமி உடம்புல வந்திருக்கு கேன்சர், அதுனா அது ரொம்ப கஷ்டம் வரும் சாமி, பெயின் வரும், தாங்க முடியாத பெயின் வரும். ஓ, அது அப்படியா? அது ஒன்றும் இல்லை அப்பா, இந்த பிரபஞ்சத்துல எங்கேயோ ஒரு இம்பேலன்ஸ் இருக்கு, அதை சரி பண்றதுக்காண்டி இந்த பிச்சைக்கார உடம்புல இந்த நோயை கொடுத்துருக்காங்க. Let this body suffer, let this body suffer. இப்போ ஒரு பெரிய நோய் வந்து எல்லாரும் சொன்னா திகில் வரல. யோகி என்ன சொல்றாரு? என்னுடைய அப்பா இந்த பிரபஞ்சத்தை எங்கேயோ சரி பண்றதுக்காக இந்த பிச்சைக்கார உடம்புல இந்த நோயை கொடுத்துருக்கிறாரு. Let this body suffer. இந்த சஃபரிங் எனக்கு இல்லை, உடம்புக்கு தான். இதுதான் ஒரு ஞானியினுடைய பார்வை. இந்த தெளிவு, இந்த பார்வை வந்தால் வாழ்க்கை ஆனந்தமாகத்தான் இருக்கும், ஆனந்தமாகத்தான் இருக்கிறது. You are missing the bus. அவ்வளோதான் விஷயம். உங்களை அழகாத்தான் வாழ்க்கை கொண்டு போயிருக்கு, வாழ்க்கை உங்களை அழகாத்தான் நகர்த்துது. நீங்க அதை உணராமல் கண்டுபிடிக்காம நீங்க கவலைப்படுறீங்க. தயவுசெய்து கவலைப்படுறதை ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க ஆனந்தப்படுவதற்கு மட்டுமே வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை ஒரு ஆனந்தம், பேரானந்தம். அந்த பேரானந்த பெருங்கடலில் நீந்துங்கள். அதுவே ஞானம், அதுவே தெளிவு, அதுவே சர்வமும். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. Jai Gururaja.